இந்த மாதிரி சூப்பரான பாயாசம், கசகசா பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாயாசம் வந்து ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம எல்லா பாயாசமே சேமியா அதெல்லாம் பண்ணியிருப்போம். இந்த மாதிரி கசகசா வச்சு சூப்பரான ஒரு பாயாசம் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, லக்ஷ்மி சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம வீடியோ இதுதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, கீழே இருக்கிற ஐ ப ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து நம்ம கசகசா பாயாசம் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு வந்துட்டு நான் கசகசா வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கிறேங்க. நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை எடுத்துக்கிட்டால் இதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு கொஞ்சம் ஸ்வீட்டு வேணும்னாலும் நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம், இல்லைன்னா இதே அளவு நீங்கள் போட்டுக்கலாங்க. நம்ம வீடியோ இது வந்து கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் வந்துட்டு எப்படி செய்கிறேன்றது உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காலாலாக்கு கசகசா எடுத்துருக்கேன். இதை வந்து கொஞ்சம் வாசம் வர்ற வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு அந்த பொரிய ஆரம்பிச்சிச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க. சூடு ஆறட்டும். சூடு ஆறட்டும். இப்போ வந்து நம்ம வந்து இது நல்லா ஆறிடுச்சுங்க. ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம் நைஸாக. அதோட வந்து நான் ஒரு கொஞ்சமாக முந்திரி போட்டுக்கிறேங்க. ஒரு பத்து பல் இரு பத்து இருக்கிற மாதிரி முந்திரி. அதில் வந்துட்டு ஒரு ரெண்டு பத்தை இருக்கிற மாதிரி தேங்காய் சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டு இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் வந்து கசகசா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து நான் இதை ஒரு இந்த கிண்ணத்தில் போட்டுக்கிறோம். நம்ம எதில் செய்கிறோமோ அந்த கிண்ணத்தில் போட்டுக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் நல்லா ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். நம்ம வந்து இதை அடி பிடிக்காமல் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நான் வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம கசகசா பாயாசம் செய்கிறதுக்கு இதை போட்டு நம்ம கொஞ்சம் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கலாங்க. நம்மளுக்கு வந்து ஒரே ஒரு சிட்டிகை வந்து உப்பு போட்டுக்கலாங்க. ஏன்னா அந்த டேஸ்ட் அப்போ தான் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு.
கொஞ்சம் வேணால் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம், இல்லைன்னா நம்ம கொஞ்சம் ஆறுனதை நம்ம சூடு ஆற வச்ச பால் தாங்க ஊற்றிக்கணும். சூடான பால் ஊற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. அதனால் நான் எப்பயுமே அந்த மாதிரி தான் பண்ணுவேன். இது நல்லா கொதித்ததும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன் இன்னும் கொஞ்சம் சர்க்கரையாக அப்படியே போட்டுக்கலாம். இது வந்து நல்லா கொதி வந்துடுச்சுங்க. நான் ஸ்லோவில் வச்சு தான், ஏன்னா அடி பிடிச்சிடும், அதனால தான் ஸ்லோவில் வச்சு இது பண்ணுறேன். இதில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். வேணும்னா விட்டுக்கலாம், இல்லைன்னா விட வேண்டாங்க. ஏன்னா நெய் அவசியமே கிடையாது. இருந்தாலும் சும்மா நான் வாசனைக்காக கொடுக்குறேன். அவ்வளோதாங்க. இது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு ஆறுனதும் நம்ம வந்து பால் ஊற்றிக்கலாங்க. இதில் பால் ஊற்றினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து பால் நல்லா சூடு ஆறிடுச்சு. இது வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் தான், தண்ணி ஊற்றாமல் எடுத்துருக்கேன் அந்த பால். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பால் ஊற்றிக்கலாங்க. இல்லை நிறைய பேர் வந்து பால்லையே கூட செய்வாங்க. ஆனால் அந்த கசகசாவுடைய டேஸ்ட்டு வேணும்னா நம்ம கொஞ்சமாக நான் பால் ஊற்றிக்கிறேன். அதுக்காக இந்த கசகசாவில் பார்த்திங்கன்னா ரொம்ப மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இது வந்து அந்த அளவுக்கு உடம்புக்கு நல்லது. இது வந்து நல்லா குளிர்ச்சி தரும். சூடான உடம்புக்கு நம்ம இது குடித்தாங்கன்னா உடம்பு நல்லா குளிர்ச்சி ஆகும். நிறைய பேருக்கு வந்து இந்த தூக்கம் வரலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்களாம் வந்துட்டு இந்த கசகசாவை கொஞ்சமாக நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டா நல்லா தூக்கம் வரும்னு சொல்லுவாங்க. நம்ம தூங்கும் போது அந்த கசகசாவை கொஞ்சமாக ஏதாவது சாப்பாட்டில் எதுலேயோ ஒன்று சேர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லா நல்லா தூங்குவாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப நல்லது. நம்ம வந்து இந்த கசகசாலோடைய நன்மை வந்து சொல்லிக்கிட்டே போகலாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா இது வந்து எலும்புக்கெல்லாம் நல்லது சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இதயத்துக்கு நல்லது, மன அழுத்தம் இருக்குல்ல அவங்களுக்கு நல்லது சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய இதில் மருத்துவ குணங்கள் இருக்குங்க. முக்கியமாக வந்து தூக்கம் வராதவங்களுக்கு நல்லா தூக்கம் வரும்னு சொல்லுவாங்க இந்த கசகசா சாப்பிட்டான்னு. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பரான கசகசா பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. நான் வந்து முந்திரியெல்லாம் வறுத்து போடலை, ஏற்கனவே நான் அரைக்கிறதுலேயே அதை போட்டுட்டேன். அதனால தான் நான் அப்படியே தான் எடுத்துக்க போகிறேன். ஏன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கசகசா வச்சு நிறைய ரெசிபி பண்ணலாங்க. நம்ம வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து கசகசா அல்வா போட்டிருக்கேன். அது வேணால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து கசகசா வச்சு பாயாசம், அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.